விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11ல் ஒரு கண்டஸ்டன்ட் தான் saranraja அவர்கள். இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் நிறைய கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க முன்னாடிலாம். எனக்கான இடத்தையே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து தரமாட்டாங்க. அப்படியே மீறி நமக்கு இடம் கிடச்சி நம்ம வந்து பாடினாலும் ரூ. 200 மட்டும்தான் சம்பளமாக தருவாங்க. அதுக்கு மேலே நம்மளால் வந்து கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது. ஏதாவது ஒரு லேடி கெட்டப்லாம் வந்து போட்டு இது பண்ணிட்டோன்னா, நீ என்ன அப்படி மாறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த ஒரு சூப்பர் சிங்கர் மேடை வந்து என்னுடைய லைஃப் சேஞ்சிங் ஒரு மேடையாக வந்து அமைஞ்சுது. என் வாழ்க்கையவே வந்து மாற்றிருச்சு. இப்போ நான் வந்து லட்சக்கணக்கில் வந்து பல லட்சங்கள் நான் வந்து சம்பாதிக்கிறேன். ஸோ இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு படிப்பு உதவிக்குன்னு நான் 20,000 டக்குன்னு நான் வந்து உதவி பண்ணேன். அந்த மாதிரி ஒரு நிலையில தான் நான் இருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த சூப்பர் சிங்கர் மேடை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.